கோவில்பட்டி அரசு மருத்துவமனையில் அரசு பள்ளி மாணவிக்கு ஸ்கேன் எடுக்காமல் அலட்சியம் காட்டிய அலுவலரின் செயல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியைச் சேர்ந்தவர் ராஜசேகர். இவருடைய மகள் தனியார் பள்ளியில் மூன்றாம் வகுப்பில் பயின்று வருகிறார். சில தினங்களுக்கு முன்பு அந்த மாணவி பள்ளியில் இருக்கும்போது திடீரென மயங்கி விழுந்து தலையில் அடிபட்டுள்ளது. இதையடுத்து ராஜசேகர் பள்ளியில் இருந்து தனது மகளை அழைத்து வந்து கோவில்பட்டி அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளார். அப்போது சிறுமியை பரிசோதனை செய்த மருத்துவர் ஸ்கேன் எடுத்து வரும்படி கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து ராஜசேகர் தனது மகளை அழைத்து கொண்டு ஸ்கேன் எடுக்க சென்றபோது அங்கிருந்த அலுவலர் காளியப்பன் தனது மகனுடன் செல்போன் பார்த்து கொண்டிருந்தார் என கூறப்படுகிறது. ராஜசேகர் ஸ்கேன் எடுக்க சொன்னபோது தான் ஜூம் மீட்டிங்கில் இருப்பதாகவும் தன்னால் எடுக்க முடியாது என்றும் கூறியுள்ளார். தன்னுடைய குழந்தையின் நிலையை பார்த்து தயவு செய்து ஸ்கேன் எடுங்கள் என்று ராஜசேகர் எவ்வளவு கூறியும் காளியப்பன் எடுக்க மறுத்துவிட்டதாக தெரிகிறது. இதையடுத்து ராஜசேகர் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனை கண்காணிப்பாளர் பாலகிருஷ்ணனிடம் காளியப்பன் புகார் செய்தார். இதற்கு பின்னர் பாலகிருஷ்ணன் அறிவுறுத்திய பிறகும் ராஜசேகர் ஸ்கேன் எடுக்காமல் அலட்சியம் காட்டியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அலட்சியம் காட்டிய ஸ்கேன் அலுவலர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி காங்கிரஸ் கட்சியினர் கோவில்பட்டி அரசு மருத்துவமனையை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
அவ ஸ்கூல்ல படிக்கிறா. நாங்கள் படிக்க ஸ்கூல்ல இருந்து மயங்கி விழுந்துட்டான்னு சொல்லி தான் நாங்கள் வந்து கூட்டு வந்திருக்கோம். நாங்கள் வந்து டைரக்டாக கூட்டு வரல, டாக்டர் சாரை பார்த்துட்டு டாக்டர் மேடம்கிட்ட பார்த்துட்டு வந்து நாங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருக்கோம். நீங்கள் வந்து மீட்டிங்ல இருக்கீங்கன்னு சொல்லி அலட்சியப்படுத்தினா என்ன சார் அர்த்தம்? பதில் சொல்லுங்க சார். எங்களுக்கு மீட்டிங் தான் முக்கியம் நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
நீங்க நேரா நீங்க நீங்க நேரா உங்க டாக்டர் போய் சொல்லுங்க. சொல்லுங்க.
ஆமா, நீங்க மீட்டிங் தான் முக்கியம்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க நீங்க.
மீட்டிங்ல நான் மீட்டிங்ல இருக்கேன். வந்து அட்டண்டன்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஆ சார், நான் ஸ்கேன் எடுக்கணும் சார்.
அட்டண்டன்ஸ் இல்லைன்னா
இப்போ உடனே ஸ்டூடெண்ட் சார், ஸ்கூல் பிள்ளைங்க எட்டு வயசு ஆகுது.
நீங்க உங்க டாக்டர் பேசுங்க போங்க. நான் சொல்லிக்கிறேன்.
எட்டு வயசு பிள்ளைய வந்து கா
உங்க டாக்டர் பேசுங்க, நான் பேசுறேன்.
அந்த டாக்டரை பார்த்துட்டு தான் சார் வரோம்.
அந்த டாக்டர் பேசுங்க, நான் பேசுறேன்.
அந்த டாக்டரை பார்த்துட்டு தான் இங்க வந்து நாங்க ஸ்கேன் எடுத்துருவாங்க.
நான் பேசிக்கிறேன். டாக்டர் டாக்டர் பேசுங்க, நான்
அஞ்சு மணி வரை அஞ்சு மணி வரை இருப்பாங்க. நீங்க ஸ்கேன் எடுத்துருவாங்கன்னா அந்த டாக்டர் சொல்ல போய் தான் நாங்க இங்க வந்திருக்கோம். நீங்க வந்து எங்களுக்கு மீட்டிங் தான் முக்கியம், நீங்க எங்களுக்கு மீட்டிங் தான் முக்கியம் நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
மீட்டிங்ல சொன்னா அங்க கேட்க போறாங்க. நீங்க மீட்டிங் மீட்டிங்.
உங்க தலையில அடிபட்டிருக்கு, அவ ஸ்கூல்ல படிக்கிறா.